வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாசி மகம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வரும் இந்த மாசி மகத்தன்று கோடிகளை குவிக்க செய்யும் குல தெய்வ வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் கஷ்டங்கள் அனைத்தையும் அடியோடு நீக்க வல்லது இந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மாசி மாதம் ரொம்பவே மகத்தான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மாதத்தில் நம்மளுடைய வழிபாடுகளும் பூஜைகளும் மும்மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னாலும் கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளை நினைத்து மனசார வேண்டி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவது ரொம்பவே விசேஷம். அதிலும் குறிப்பாக சுமங்கலிகளை அன்னைக்கு வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு பாத பூஜை செய்து முடிந்தால் அவர்களுக்கு மங்கள பொருட்களோடு புடவை, பிளவுஸ் பிட்டு இந்த மாதிரி மங்கள பொருட்களை வைத்து அவங்கள வழி அனுப்புவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த மங்களகரமான மாசி மாதத்தில் வரும் மாசி மகத்தன்று, அதாவது மாசி மாத பௌர்ணமியோடு இணைந்து வரும் மக நட்சத்திரனால தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாசி மகம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வருகிறது. மாசி அமாவாசை, மாசி பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை அன்னைக்கு பித்ரு காரியங்கள் செய்வது மிக மிக ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும், முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கும் இந்த பிதிர்காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரியங்களோட குல தெய்வ வழிபாடு அன்னைக்கு மாசி மாத மகம் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கோடிகளை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. குல தெய்வத்தை மாசி மக நாளில் தரிசிப்பதும் மகத்தான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. குல தெய்வத்தை கோயிலில் போய் வழிபட முடியலையே, தரிசிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்து குலதெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வ வழிபாடு இருக்கும். சக்கரை பொங்கல் செய்வது, படையல் வைப்பது, இந்த மாதிரி வழிபாடுகள் இருக்கும். அவங்கவுங்க குல வழக்கப்படி குல தெய்வ வழிபாடை வீட்டிலிருந்தே செய்யலாம். குல தெய்வத்தை மனசார நினைத்து குல தெய்வத்துக்கு என்ன படையல் வைப்போமோ அந்த படையலை வீட்டில் வைத்து ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாயோ அல்லது எவ்வளவு காணிக்கை முடிந்து வைக்க முடியுமோ அதை முடித்து வைத்து குலதெய்வத்தை மனசார வேண்டி, குலதெய்வமே என்னுடைய பிரார்த்தனையும் என்னுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி என் வாழ்வை சந்தோஷமாக வாழ வைப்பாக குலதெய்வமே அப்படின்னு மனசார நினைத்து அந்த மஞ்சள் முடித்தை நம்ம குலதெய்வ ஃபோட்டோவுக்கு முன்பாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டி இந்த குலதெய்வ வழிபாடை முடிந்தவரை மாலை நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ரெட்டிப்பு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே இந்த குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.